முன்னாலதான் ஊழல் வச்ச உத்தாரதான் தனியால கண்ணாலதான் நீ இருக்கும் வேலை காட்டு இங்க நிக்கிறீங்க வாழ நின்னு காண நான் பாரு செஞ்ச போற பாட்டுக்கு எழவு கண்ணளந்தாக எவரு கிட்ட வந்தால் இவன் தவறு அம்மாடி ஆத்தாடி கேட்டு கிட்ட மல்லாடி வண்டிக்கார சொந்த ஊர
ஓய் வட்டிக்கார சொந்த ஊரு மதுரை வண்டிக்கார செய்யலாம்.
கற்சிலை செல்லக்குட்டி, நீ என்ன உரைத்தாய்? என் நாட்டு மக்கள் அனைவரும் என்னைத்தான் மன்னன் என்று அழைக்கின்றார்கள். நான் யார் ஓடி வந்தவள் தானே, அதனால் என்னை சொல்லவே மாட்டார்கள் என்று உரைத்தாய்.
ஆமா, ஏழை பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா சொகத்தை கண்டான்னு கேக்குறாங்க.
ஆமாண்டி, என் ஆப்பிள் உதடி, அதனால் என் நாடு நகர் அனைத்தும் நான் உனக்கே எழுதி கொடுத்து விட்டேன்.
ம், அப்படியாங்க?
அனைத்தும் கஜானாவில் பத்திரமாக இருக்கின்றது. இனிமேல் என் நாட்டுக்கு நீதான் மகாராணி, நான் தான் இந்நாட்டு மன்னன்.
அப்படியா? நான் தாங்க மகாராணி. என்ன சொன்னீங்க?
இந்நாட்டு மன்னன்.
தள்ளி இருங்க, கொஞ்சம் பேச விடுங்க.
ஏன் ஏன் சில வீடு தூரமா? ஆ ஆ ஆ
ஆகிற மாதிரிதான் இருக்குது. ஏங்க என்னங்க இங்க பாருங்க, இந்நாட்டு மகாராணி நான் தான்.
ஆ ஆ ஆ
இந்நாட்டு மன்னர் எங்க கிடையாதுங்க.
நான் கிடையாதா?
ஆமா, ஏன் தெரியுமா?
என்ன உரைக்கின்றாய் பெண்ணே? ஆ,
இந்த நாடு நகரம் அனைத்துமே
உனக்கு நான் எழுதி கொடுத்து விட்டேன்.
எழுதி கொடுத்துட்டீங்க.
ஆ
எழுதி கொடுப்பதற்கு முன்பாக தான் இந்த நாடு உங்களுக்கு சொந்தம்.
ஆ ஆ
இப்ப இந்த நாடு எனக்கு மட்டும் தாங்க சொந்தம்.
என்ன சொல்ற செல்லா?
உண்மைதான்.
உனக்கு இருந்தால் என்ன, எனக்கு இருந்தால் என்ன, அனைத்து நம் இருவருக்கும் தானே.
போதும் நிறுத்துங்க.
போதும் இருக்குங்க.
ஆமா, கோடி கோடியா கொடுத்து படம் எடுக்கிறான்.
ஆனா ஜாடி எதுக்கு ரெடி ஆகிறானே. ஆ,
அந்த படம் மிஞ்சி மிஞ்சி படம் எத்தனை நாள் ஓடுது?
எத்தனை நாள்? ஒரு ஐம்பது நாள் இல்லை நூறு நாள்?
நூறு நாள் ஓடுது.
ஆ,
நீ எம்மா பண்ணிக்கிற? எனக்கு எம்மா செலவு பண்ணிக்கிற?
உனக்கு கணக்கே இல்லையே நான் செலவு பண்ணது.
கணக்கே இல்லை. அதனால இந்த நாட்டை என் பேர்ல எழுதி வச்சுட்டேன்.
ஆ, ஆமா.
எழுதி வச்சதுக்காக இவ்வளோ நாள் இந்த தேட்டர்ல உன் படம் ஓடிச்சு.
ஆ, ஓடிச்சு.
இதுக்கப்புறம் இந்த இந்த படம் வந்து இந்த தேட்டர்ல ஓடவே ஓடாதுங்க.
ஓடாதா? ஏன் அப்படி?
ஓடாதுன்றனே.
ஐயோ, ஏன்டி சொல்லலாம்?
இந்த பார்.
ஜாஸ்தி தேஞ்சு போச்சுடா.
ஆமா, அதெல்லாம் கிடையாது.
பிஸ்கட் பிஸ்கட் சாப்பிட்டியா? ஆ,
உன் கேஸ்ட் தேய்ச்சி போச்சு.
தேஞ்சு போச்சா?
ஆமா, இப்ப வேற கேஸ்ட் ஆசைப்படுறேன்.
ஏய், நல்லா இருக்குது மாமா கஷ்டவாடி.
இந்த பார், இந்த கிட்ட வந்து பேசுறதெல்லாம் வச்சுக்காதே, எனக்கு சுத்தமா பிடிக்காது.
ஏண்டி செல்லம்? ஐயோ, ஏண்டி அப்படி சொல்றீங்க? நான் ஆப்பிள் உதடி
நீ யாரு? இந்த பார், ஆப்பிள் கீப்பிள் என்ன நான் தெரியாது உன் கதை.
பீப்பிள் கிடையாது, ஆப்பிள்.
இப்ப நீ யாரு?
யாரு?
சாதாரண ஒரு ஏழை குடிமகன் நீ.
நானா?
நான் இந்நாட்டு மகாராணி.
ஏய்,
ஏன் ரேஞ்ச் என்ன? ஏன் லெவல் என்ன? அம்மா உள்ரவுண்ட் என்ன?
எல்லாம் சப்பத்தாமா.
வாடா, இந்த உள்ள வா.
அம்மா ரேட் என்ன?
யார் இது? உன் தங்கச்சியா இது? யார் இந்த பெண்ண?
அது மட்டுமா?
ஆ,
என்ன சொன்ன? என்ன
என் நாட்டு மகாராணி என்று உரைத்து.
மகாராணி மகாராணி உரத்திய.
ஆ,
ஆனா மகாராஜா நீ கிடையாது.
நான் கிடையாதா?
மகாராஜா யாரு தெரிஞ்சா வயிறு எரியும் நீ.
யார் அது?
ஆமா, எனக்கு மாமா அத்தா
யாரு சொல்ல? ஏய், அடி பாரு, அண்ணனை கட்டி பிடிக்கிறான்.
அண்ணன் அவன் அண்ணா ஆ அடிப்பாவி,
கிடையாது, என்னுடைய காதல் மன்னன்.
என்ன இந்த நம்பி இருக்காரு இவரு?
இவனா உன் காதலன்?
ஆமா.
பார்ப்பதற்கு உனது தாத்தா போல் இருக்கின்றான். அவனை பார்த்து
தாத்தாவா? தாத்தான்னு சொல்லாமா? அவரை தாத்தான்னு சொல்றது உனக்கு தகுமா? தகுமா?
ஐயோ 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 ஐயோ, அடி பாவி, நான் எப்படி அழகாக இருக்கின்ற காட்டு பண்ணியா உன் கணவன்?
சொல்லாமா? சொல்லாமா?
ஒரு- ஒரு- ஒரு-
தாத்து பண்ணியா? இப்ப பேசு, வாய் தர திறந்தான் பாரா.
இரு, இரு. யாரா காட்டு பண்ணி?
இப்போ
யார் காட்டு பண்ணி? யார் காட்டு?
ஐயோ, கை வைக்கிற பாவி, ஐயோ ஐயோ ஐயோ,
ஏய், நானா காட்டு பண்ணா? நானா காட்டு பண்ணி? ஏய், இனி முத கொண்டு வந்த நாட்டில் விடக்கூடாது.
இவன் ராஜா கிடையாது, இதுக்கப்புறம் பூஜா.
நாம் இருவரும் தான் இந்த நாட்டை ஆள வேண்டாம். டேய், அன்றொரு நாள் மாபெரும் சபையில் முனி மடிமுடி சுட்ட சமயத்தில் என்னை பார்த்து என்ன சொன்ன?
உம்
வேலைக்கார பையன்.
வேலைக்கார சொல் சொல்லக்கூடாதுடா.
இப்ப சொல்லு, இப்பதான் சொல்லி பாரு.
அதற்கு தான் அன்றே திட்டம் தீட்டி விட்டு இந்த நாட்டில் யாருமே இருக்கக்கூடாது என்று.
அப்படி என்றால் என் தங்கை தவறு செய்யவில்லையா?
அவள் நல்லவள், அவள் உத்தமி, அவள் பத்தினி.
அப்படி என்றால் ஐயோ,
அவள் மீது நாங்கள் சூட்டிய நாடகம் இதுதான்.
என் தம்பியும் தவறு செய்யவில்லையா?
ஆமா, அவன்
அவனும் நல்லவன் தான்.
அடி பாவி, கேவலம் உன் மீது ஆசைப்பட்டதால் மதவுக்கு மாதவுக்கு அடிமையாகி என் வாழ்க்கையே போய்விட்டது.
உத்தமன்.
அடி பணங்கா பள்ளி.
வணக்கப்பள்ளி தெரியாம முன்னாடி வந்த ராஜா.
ஆ, அதோ வரேன்.
ஆம், எடை போய் எடை இல்ல ராஜா இருறா, இருறா,
ஏய், ஏய், ஓரமா ஓரமா ஓரம் போட போட.
ரொம்ப நேரமா ஜாடி பேசுறாரு.
இந்த பாரு அங்க போய் ஒரு சொல்றது போ. ராஜா, அம்மா கிரவுண்டு காலியாகுது.
ஆ ஆ
அம்மா கிரவுண்டு சுத்தி காம்பவுண்ட் சேர் போட்டு அந்த பயிர் வைக்க சொன்னா வா அண்ணனா, ஓடி அண்ணனா, நீ ஏன் வந்த?
ஆ வேணாண்டி
உன்னை யார் வர சொன்னா? யார் வர சொன்னா?
அப்பா, அதோ
உன்னை வர சொன்னா உன்னை ஓடியா ஓடியா அண்ணனா.
வேணாண்டி.
இந்த பார்
என் கண் முன்பே அவன் மீது உன் கருத்தை வைக்காது, அந்த தாத்தா மீது கருத்தை
டேய்,
தாத்தா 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 வாமே தாத்தா வாமே.
வைக்காது.
பணம் கட்டின நானே கை வைக்கல. ஓசியில படம் பார்க்க வந்த நீ போடா.
அது மட்டும் கிடையாதுங்க, இவ என்ன சொன்ன நம்மளை பார்த்து அவமானப்படுத்தினால இட்டக்கால் செருப்புக்கு சமம் சொன்னால
ஆமா, அவன் சொல்லிவிட்ட
ஆமாக்கா,
இந்த நாட்டு
வேலைக்கார பையன், வேலைக்கார பையன், வேலை வேலைக்கார பையன் சொல்லிவிட்டான்.
ஓ மம்தி பல்லா பார்த்து கொண்டுதான் இருக்கிறாயா?
இந்த பாருங்க.
நாம் இருவரும் பேசுவதற்கு நேரம் கிடையாது.
ஆமாங்க, ஆமா.
நாம் இருவரும் வெளிநாடு செல்ல வேண்டும். ஆமா,
அவரு அவரா?
வெளிநாடா? நான் ஒரு வெளிநாடு போலூரா?
ஏய் அவரு அத்தை,
வெளிநாடு வெளிநாடு ஆங்காங் ஆங்காங்
அமெரிக்காவுக்கு போறேன்டா, அமெரிக்காவுக்கு.
அவரு அத்தை,
உன் மீது ஆசைப்பட்டதால் இந்நாடு நகர் அனைத்து நான் உனக்கு எழுதி கொடுத்து விட்டேன் என்று சதிகாரி.
அடே
நான் உள்ளதை சொல்லட்டுமா?
அவரா
ஊரறிய பாடட்டுமா?
பாடட்டுமா?
நல்லவர்கள் வாழ வேண்டும், நன்மை எல்லாம்
வாழ்க.
மகளும் மன்னவனும் புது வாழ்க்கை காண வாழ்க, நீங்கள் வாழ்க, வாழ்வின் இலக்கணமாக.
அவரு.
ஐயோ வேண்டாமடா.
ஐயோ கூடு கட்டி வைத்திருந்தேன், குருவியோடு வாய் திறந்தேன்.
அவரு
நாடு விட்டு வந்த போது நான் ஒரு பெண். கூடு கட்டி வைத்திருந்தேன், குருவியோடு வாய் திறந்தேன். நாடு விட்டு வந்த போது நான் ஒரு பெண் கேட்டு வந்தேன். பேழை முகம் காணவில்லை, தேடி ஓட காலமில்லை.
ஏன் அழற?
போடுறா போடுறா
ஏன் அழற? ஏன் அழற?
பேழை முகம் காணவில்லை, தேடி ஓட காலமில்லை. கண்ணெதிரில் பார்த்த போது கையணைத்தேன் இதயம். வாழ்க
நீங்கள் வாழ்க, வாழ்வில் இலக்கண வாழ்க.
இலக்கணம்.
ஆ
நிலவே வந்ததென்று நெய் விளக்கை அணைப்பேனா? நெய் விளக்கு போதும் என்று நெருப்பை நான்
போடுறவனே போடு.
மாப்பிள்ளாய்.
தோ
நிலவே வந்ததென்று நெய் விளக்கை அணைப்பேனா? நெய் விளக்கு போதும் என்று நிலவை நான் எரிப்பேனா? இறகரை நடுவினிலே நதி போல் ஓடுகின்றேன்.
அழாதே அழாதே அழாதே
இறகரை நடுவினிலே நதி போல் ஓடுகின்றேன்.
அழாதே.
கையணைக்க இதயமில்லை, சேர்ந்து வாழ பயம் இல்லை. இறைவா என் இறைவா.
ஏய் வெட்டுறவன்
ஆமா, இதுல நீ வில்லனா அவன் வில்லனா? அவன் சும்மா இருக்கிறானாவா?
அவன் அவன் இதான் இடமே உங்களுக்கு இடமில்லையே.
கேவலம் பாவி.
ஏய்
மூவருமாக கூட்டு செய்துதான் நாட்டை அழிக்க வேண்டும் என்று கையிலே கங்கணம் பற்றி விட்டது.
இவன் கிடத்தால் நான் அடி வாங்குவதை வெட்கப்படுகின்றேன், வேதனைப்படுகின்றேன்.
ஓடிலே.
இந்த நாட்டை விட்டு போக வேண்டுமா? இனிமேல் இந்த ஆப்பிள் உடலை என்னால் பார்க்கவே முடியாதா?
ஏய் அருகே நெருங்காதே, ஓடிப்பா ஓடிப்பா ஓடிப்பா.
செல்லா, இனிமேல் உன்னை பார்க்க முடியாதா? அடி நாக பாம்பு, என் ஐயோ கை வைக்கிறா பாவி, நான் எரியுதுடா பாவி, ஐயோ எரியுதுடா.
செல்லலாமா தான்
போடா உள்ள போடா
ஐயோ, நாட்டை விட்டே போக வேண்டுமா?
போடா போயா போ.
நாட்டை விட்டே போக வேண்டுமா?
ஆமா போன போ.
இனிமேல் உன் முகத்தை பார்க்க முடியாதா?
பார்க்க முடியாது.
இந்த பனங்காப்பல்லை நான் பார்க்க முடியாதா?
பணம் கப்பலையா அன்னைக்கு தெரியாடா
கடைசியாக ஒரு வார்த்தை கேட்கலாமா? ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு முத்தம்
போசம் வச்சுக்கலாம்.
என்ன முத்தர முடியாது.
கொடுக்கலாமா? அடி தேவடியாலே,
ஐயோ சேர விடு, சேர விடு.
அது போகட்டும். நாளை வாங்க. ஆமாம், அவனிடமிருந்து நாடு நகரம் அத்தனை எழுதி வாங்கி விட்டாயா?
எனக்கு ஆமா,
பத்திரம் யார் பேருக்கு எதுன?
அம்மா பேரு தாங்க இருக்குது.
ஏய், எனது பேருக்கு தானே எழுதி சொன்ன நானு. உனது பேருக்கு யாரை எழுதுன?
அப்படியா?
சீக்கிரம் கல்கேட்டேன்.
அப்படி ஆகட்டுங்க. டேய் வாடா பையா, வா. நான் ராவெல்லாம் கஷ்டப்பட்டு நடக்காத குறை நடந்து தேயாத குறை தேஞ்சு போடாத குறை போட்டு பையா, இதெல்லாம் யாரு கஷ்டம்?
போட்டு
அம்மா கை கஷ்டம், அம்மா கால் கஷ்டம், அம்மா
முந்தாணி கஷ்டம்.
ஏய், பத்திரத்தை மாத்தி சொல்லு.
முந்தாணி போட்டு கஷ்டப்பட்டேன்டா.
ஐயா,
என்னடா?
உங்க பேருக்கு எழுதிட்டோம்.
ஆமா,
போட்டு தாக்கு படா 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 போட்டு தாக்கு. போடா.
அது மட்டுமா, இதுக்கப்புறம் இந்த குதிரை ஓட்டுறதுக்கு ஆள் கிடையாதுடா.
ஏ
என் ஆயில் சர்வீஸ் பண்ண நீ தான் வேணும்.
ஏ எல்லாரையும் கவனிக்கிறேன்.
ஆமா,
என்ன ஒரு நாளைக்கு கவனிக்கிறேன். செல்லமே கேட்டு சாப்பிடு.
ஒரு நோ டச்.
பணம் கட்டணும்னு பில்லு கூட வேணாம். கரண்ட் இல்லாதே நான் வாழறேன். இந்த பத்து வைக்கலாமா?
சரி ஆகட்டும். எப்படி?
அடிமானே தேடு இந்த மாம தோடு.
ஏய் மோதி சார்.